நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த ஓடி போன பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து என்ன அழுதுட்டு இருக்காங்க. ரகுராம் அவங்ககிட்ட, ஐயா நீங்கள் ஐயா எப்படியாவது கண்டுபிடிச்சி தரணும், வெளியில் வந்துட்டு தலை காட்ட முடியாது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு நாங்கள் என்னையா பதில் சொல்லுவோம், இப்படி பண்ணிட்டாலே பாவிமாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சிவராமா இங்கே வா, உடனே அந்த பொண்ணு எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி விடியறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்ல, எப்படியாவது நீங்கள் கூப்பிட்டு வந்துருவியா, உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் நாங்கள் இந்த இடத்த விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே போகிறத பார்த்து ஜானகிக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஐயோ மாயா சீனு இப்படி பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையிலே இருக்காங்க. நைட்டை படுத்திருக்காங்க, தூக்கமே வரல, ஏஞ்சி உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன ஜானகி தூங்காமல் எதுக்கு ஏஞ்சி உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஏங்க இந்த பிள்ளைங்கள்லாம் இப்படி பண்ணுறாங்க, பெற்றவங்களை பற்றி ஏன் யோசிக்க மாட்டேங்காங்க, அந்த பொண்ணு கிடைச்சிருவாளா, சிவராமன் கூட்டு வந்துருவானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருக்கேன். நீ இன்னும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கியா, சரி விடு, கண்டிப்பாக அவன் கூப்பிட்டு வந்துருவான், நீ எதுவும் நினைக்காத படு தூங்கு அப்படின்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு கண்ணு முடியும்னா தூக்கமே வர மாட்டேங்கி, எனக்கு அவங்க அழுதுதே என் கண்ணுக்குள்ளே வந்து நின்றுட்டு இருக்கு, ஏங்க இப்படி பெற்றவங்களை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டுது, அவங்களோட ஆசை தான் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிது, சரி விடு எல்லாம் சரியாயிடும் படு அப்படின்னு சொல்ல, இல்லைங்க தூக்கம் வரல அப்படின்றாங்க. அந்த பொண்ணு கிடச்சிட்டான்ற நிம்மதியோட தூங்குவா அப்படின்னு சொல்லி படுக்க வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வெள்ளனை வந்துட்டு ஜானகி சிவராமன் அவங்களுக்காக வெயிட் பண்ணி வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ரகுராம் அவங்க வர்றாங்க. என்ன ஜானகி எங்கே எதுக்கு நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்துருவாங்களே அப்படின்னு சொல்ல, இன்னும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் நீ, அதெல்லாம் கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஐயோ இவர் பூஜை கும்பிட்டதுக்கப்புறம் டீ கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு ஜானகி உள்ளே போகிறாங்க. இங்கிட்டு மாயாவை காமிக்கிறாங்க. தூங்கி எழுந்துச்சு டோர் ஓப்பன் பண்ணால் வெளியில் சீனு நின்றுட்டு இருக்காங்க. என்ன சீனு விடிக்காலையில் இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை உனக்கு வேற அடிபட்டுருக்கு, கையை எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல அப்படின்னு சொல்ல மாயா வந்துட்டு சிரிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நீ யார் அப்படின்னு கேட்க, நான் யார் மாயா அப்படின்னு சொல்ல, நீ வந்துட்டு வெறும் மாயா கிடையாது, முன்னாடி அது இப்போ என்னுடைய காதலி, என்னுடைய வருங்கால மனைவி, அதனால உனக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறது என்னோட கடமைப்பா. அது மட்டும் இல்லாமல் கையில் வேற அடிபட்டுருக்கு, இதனால் நீ தண்ணி சோப்பு இதிலெல்லாம் கை வச்சா கை எரியல, நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்காக இப்போ என்ன சொல்ல வர்ற அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்க, நீ தண்ணி சோப்பு இதெல்லாம் கை வச்சேன்னா அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்ல, அடி வாங்க போகிற பாரு, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தனம் இருக்கு, ஆளை மூஞ்சியும் பாரு ப அப்படின்னு சொல்ல, என்ன இது ஹெல்ப் கூட செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்ல, போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு விரட்டி விட்டுறாங்க. அடுத்த சைடு திடீர்னு ஒரு ஆள் வந்துட்டு வண்டியில் வராங்க. ஜானகி ரகுராம் எல்லாரையும் வந்துட்டு கத்தி கூப்பிடுறாங்க, இப்படி மோசம் பண்ணிட்டானேயா மோசம் பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்ல, என்னாச்சு அப்படின்ற மாதிரி விசாரிக்க, அந்த ஓடி போனாங்களே அவங்களோட பேரண்ட்ஸ் வந்துட்டு சூசைட் பண்ணி இறந்துக்கிட்டாங்க போல். அதை சொன்னதே எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களாம் ஷாக் ஆயிடுறாங்க. ஜானகிக்கா அப்படியே கண்ணுலேருந்து கண்ணீரே வர ஆரம்பிச்சிருது. இப்படி பண்ணிட்டாங்களேயா அப்படின்னு சொல்ல, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் போகும்போது ரகுராம் அவங்ககிட்ட ஜானகி வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்ல, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்கள படுக்க வச்சுட்டு எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. பிள்ளையக்காக இப்படி பண்ணிட்டீங்களே, ஊர்க்காரங்க ஏச்சு பேச்சுக்கும் பயந்து இப்படி உசுரை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக. அந்த இடத்துக்கு ஜானகி வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மாயாச்சீனோட நினப்பாக தான் இருக்குது ஃபுல்லாக, நம்ம வீட்டில் இப்படி நடந்துருமோ என்ன ஏதுன்னு. அப்போ வந்துட்டு அவங்க பொண்ணு தான் வர்றேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்குள்ளே ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமன் கேட்க, வந்து என்னையா பிரயோஜனம், வந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, போன மானம் போனது தானே அப்படின்னு ஊர் பேச்சுக்கு பயந்து தான் உசுரை விட்டுட்டாங்க. ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்தும் அவளால் வந்துட்டு நிம்மதி கிடையாது இவங்களுக்கு, எங்களெல்லாம் கூட நினச்சி பார்க்காம இப்படி உசுரை விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக. இவங்க எல்லாரும் அழுதுட்டு இருக்கும்போது அந்த ஓடி போட பொண்ணு வந்துட்டு வர்றாங்க. ஐயோ அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கதறி அழுக, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி, நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியாவது ஓடி போய் தொலைய வேண்டியதானே, இவங்க உயிரை வாங்குறதுக்குன்னே நீ ஓடி இருக்க, உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களே அந்த நன்றி உனக்கு கொஞ்சம் கூட கிடையாதா, உசுரை எடுக்க எடுக்கிறதுக்கு தான் நீ இவங்களுக்கு பிறந்தையா, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே, நாசமாக போயிடுவ, எப் நீ வந்துட்டு நல்லாவே வாழ மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு சாப விட ஆரம்பிச்சிடுறாங்க சொந்தக்காரங்களாம். அப்போ வந்துட்டு ரகுராம் அவங்க வந்துட்டு திட்டுறாங்க, உங்களோட சந்தோஷம் உங்களோட ஆசை தான் பெருசாக தெரியுதே, பெற்றவங்க என்ன உங்களுக்கு கெட்டதாக நினைக்க போகிறாங்க, நல்லதானே நினைப்பாங்க, அதை விட்டுட்டு நீங்கள் லவ் பண்ணவங்களை கூட்டி நீங்கள் பாட்டுக்கு ஓடிடுறீங்க, தன் பிள்ளை நாசமாக போகணுன்னு எந்த பெ பெற்றோர்களாவது நினைப்பாங்களா, உங்களோட லவ் தான் உங்களுக்கு பெருசாக இருக்குன்னு, நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அட்வைஸ் பண்ணுறாங்க. சரி சிவராமா நீ நின்று எல்லா ஏற்பாடையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு அவரே இருக்காரு. அந்த பொண்ணு மட்டும் இப்படி போயிட்டீங்களே, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஜானகியும் கவலைப்பட்டுட்டே வந்துட்டு அந்த இடத்த விட்டு வர்றாங்க. இப்படிலாம் இங்கே நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப பயம். மாயாவும் செனுவும் கல்யாண கோலத்தில் வருவாங்க. ரகுராம் அவங்க நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருவாங்க இல்லையா, அதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. அவங்க மட்டும் இப்படி பண்ணி வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், இவரோட உசுரே போயிடும், இவரோட உசுறு தான் எனக்கு ரொம்ப முக்கியம், இவரை தாண்டி எதுவுமே பெருசு கிடையாது, முதல்ல மாயா கிட்ட போய் இதை பேசணும், கஷ்டப்பட்டு வளர்த்தவங்களுக்கு இப்படி வந்துட்டு உண்மையாக இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் மாயா கூப்பிட்டு தனியாக போகிறாங்க. அடுத்த சீனில் நான் வந்துட்டு உங்கள்கிட்ட சத்தியம் கேட்பேன், அந்த சத்தியத்துக்கு நீ எனக்கு உண்மையாக இருக்கணும், உன் அம்மா பண்ண மாதிரி நீயும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்ல, நான் கொடுத்த சத்தியத்தை என்னைக்கு மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு.